அனைவருக்கும் வணக்கம். நாம வந்து இன்னைக்கு வடுகப்பட்டி பூண்டோட மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். அந்த இங்க இருந்து தான் நம்மளோட தமிழ்
ஆஹா, தமிழ்நாட்டுல பூண்டு சந்தைன்னு எடுத்துக்கிட்டா தனியா சொன்னா வடுகப்பட்டி தான்.
வடுகப்பட்டி தான்.
ஆனா அது வந்து தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்களுக்கு தான் இந்த பூண்டு சப்ளை அதிகமா இருக்கு. வட மாவட்டங்களுக்கு வட இந்தியாவில வந்து வரும்போது அது பக்கமா இருக்கணும்னு அப்படியே போயிடும் பெங்களூரை பேஸ் பண்ணி.
முதல் தரம்
இதுதான் கொடைக்கானல் மலைப்பூண்டு. இதுதான் முதல் தர பூண்டு, நல்ல தரமான முதல் தர பூண்டு கொடைக்கானல்ல இருந்து வருது. இதுக்கு வந்து பேட்டன் ரைட்ஸ் கூட இருக்கு, கொடைக்கானலுக்குன்னு வாங்கியிருக்கிறாங்க. மலைப்பூண்டுல ரெண்டு ரகம் இருக்குது, மேட்டுப்பாளையம் மலைப்பூண்டு, கொடைக்கானல் மலைப்பூண்டு. கொடைக்கானல் மலைப்பூண்டு முதல் தரமானது, மேட்டுப்பாளையம் மலைப்பூண்டு வந்து இரண்டாம் தரமானது. தென் ஆமா, இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த ஒத்தப்பல் பூண்டெல்லாம் வந்து இந்த தோட்டங்கள்ல இன்னும் வர்றதா. வெள்ளை பூண்டுகள்ல வந்து இது வரும். ஒத்தப்பல் பூண்டுன்றதே வந்து தோட்டத்துல ஒழுங்கா விளையாத பூண்டு தான், விளைச்சல் வராததுதான்.
விளைச்சல் வராதது தான் ஒத்த ஒத்தப்பல் பூண்டு.
சுத்திரும் பல்லு வரலைன்னா அது ஒத்த பல்லா நின்றும்.
இது நம்ம ஊர் சைடு எல்லாம் கிடைக்கிறது இல்லையா? நான் அங்கெல்லாம் வெள்ளையா இருக்கிற பூண்டு இது மட்டும்.
இது வந்து ரொம்ப காரத்தன்மை மிகுந்தது, மருத்துவ குணம் அதிகமா இருக்கிறது. இப்போ நமக்கு அது தெரியாது. தமிழ்நாட்டுல பூண்டு எங்கேயும் விளையறது இல்லை. மலைப்பகுதிகளில் வெஸ்டர்ன் காட்ஸ்ல மட்டும்தான் விளையுது. கொடைக்கானல், ஊட்டி தான்.
ஆமா.
கொடைக்கானல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ஊட்டி வந்து செகண்ட் குவாலிட்டி. இப்போ நாம தான் தமிழர் மரபு சந்தையில வந்து கொடைக்கானல்ல இருந்து ஃபார்மர்ஸ் எல்லாம் பிடிச்சி நம்ம ஒரு நாலு மாசமா பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ
இப்போ இந்த பக்கம் வரும்போது நம்ம வடுகப்பட்டி சந்தையை பார்க்கணும். பூண்டு சந்தை தமிழ்நாட்டுல பெரிய பூண்டு சந்தை.
ஏழு ஞாயிறு தான்.
ஆனா தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் சப்ளை, வட மாவட்டங்களுக்கு இது கிடையாது.
இதுக்கு தனியா இதுக்கு தனியா சூழ்நிலை இருக்குமா விளையிறதுக்கு?
ஆமா, இல்ல இல்ல அது அந்த டிராபிக்கல் ரீஜன் இருக்கும்.
மலைனா எல்லா மலை பிரதேசத்துலையும்
இவ்வளவு ஹைட் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், பருவம் இருக்கணும். இன்னொன்னு அதை பத்தி விவசாயிகளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். நூத்தி நாற்பது நாள் பயிர் பூண்டு.
அப்பதான் அப்பதான் நாம அதை
ஆமா, நூத்தி இருபது நாள் ஒரே பல்லோட தான் விளைஞ்சு நிற்கும். இருபது நாள்ல தான் கொஞ்சம் வர்ற பல்கள்லாம் வரும். அப்ப அந்த இருபது நாள்ல எந்த பிரச்சனை ஆனாலும் மொத்தமா ஒரே பல்லோட நின்றோம் தோட்டமே. ஒரு வைரஸ் தாக்கினாலோ இல்ல வந்து பருவம் மாறி போய் சுத்தமா தூறல் விழாம போயிட்டாலோ வெயில் அதிகமாயிட்டாலோ ஒரு பல்லவே நின்றும். ஏன்னா இவங்க யாரும் தண்ணி பாசனம் பண்ணி எல்லாம் விளைவிக்கிறது.
இதுக்கும் மருந்து அடிச்சு யூரியா உரம் போட்டு எல்லாம் எல்லா வேலையும் பண்ணிடுறாங்க.
பெரும்பான்மையான ஒரு தொண்ணூறு பர்சன்ட் ஆட்கள் ஏதோ ஒரு பெஸ்டிசைட் பயன்படுத்துறாங்க கொடைக்கானல்ல.
அதுதான்.
இப்ப நாம தான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கோம், ஆர்கானிக்கா சில பேர் இருக்கிறதுனால அதை நாம வந்து கொஞ்சம் முன்னெடுத்து போகலாம்.
ம்.
நாம முன்னெடுக்கிறதுன்றது வருஷத்துக்கு ஒரு பத்து டன் வழி தான் பண்ண முடியும்.
ஆமா.
நம்ம எல்லாரும் சேர்ந்தா கூட. இப்ப நம்ம ஒரு டன் ரெண்டு டன் தான் பண்றோம்.
ம்.
அவங்களுக்கு பத்து டன் பண்ணா ஒரு தோட்டத்திலே பத்து டன் வரும். ஏன்னா அவங்க அடுக்கு அடுக்கு அடுக்கா பண்ணுவாங்க. ஒரு நாலு ஏக்கர் பண்றாங்கன்னா பத்து டன் வந்துடும். இப்போ பத்து டன் பூண்டை அழிக்கிறதுன்றதுலாம் இது ஒரு வருடம் தாங்க. புகை போடுறதுனால ஒரு வருடம் வரும்.
ம்.
ஒரு தோட்டத்துல வரும் உங்களுக்கு ஒரு ஏக்கர்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூண்டே வந்து நம்ம நம்ம சைடெல்லாம் கிடைக்கிறது இல்லைன்னு நான் சொல்றாரு. அப்போ நம்ம தமிழர் மரபு சந்தையில தான் அந்த பூண்டுலாம் நம்மளுக்கு கிடைக்குது.
ஆமா, இது இந்த பூண்டு வந்து வெள்ளை பூண்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அது ஒரு பூண்டு போடுற இடத்துல இது கால்வாசி பூண்டு தான் பயன்படுத்தணும்.
கண்டிப்பா
இந்த பூண்டுக்கு இருக்கிற காரம் வந்து அப்புறம் பூண்டு குழம்பா மாறிடும். நீங்க வெண்டைக்காய் குழம்பு வைக்க போய் கொஞ்சம்
பூண்டு குழம்பு
அது பூண்டு குழம்பா மாறிடும்.
பூண்டு கூடுதலா போட்டீங்கன்னா பூண்டு குழம்பாயிடும்.
பூடு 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 தான் அது, பூடு குழம்பு தான்.
ஆமா, பூண்டு சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்ன நடக்கும்னா உங்களுக்கு ரத்தம் வந்து ரொம்ப சுத்தமாகும்.
சீரா
நீங்க சினிமாக்கள்லாம் பார்த்துக்கலாம், டிராகன் எல்லாம் பூண்டு சாப்பிட்டா பக்கம் வராதுன்னுவாங்க. ரத்த காட்டேரிகள்லாம் அது பிடிக்காது.
பூண்டு சாப்பிட்டோம், பூண்டோட ஸ்மெல் பிடிக்காது அவருக்கு.
ஆமா, பூண்டோட ஸ்மெல் மட்டும் இல்ல, பூண்டு இதே பிடிக்காது.
கண்டிப்பா நம்மளோட சந்தையில இந்த இந்த பூண்டை வாங்கி ஆரோக்கியமாக இருக்கிறதா நம்ம சந்தை நடத்துறோம்.
சந்தைக்கு வாங்க, பூண்டை வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க.
கண்டிப்பா அந்த பூண்டை அங்க வந்து கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
கேமரா எடுத்து வாங்கடா, செல்போன்ல வீடியோ எடுக்கிறோம். கேமரா.